யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா.
நமஸ்காரம். என் பேர் சரவணன். நான் பெரியவா கோவில் நியூ ஜெர்சிலேருந்து வந்திருக்கேன். எங்களுக்கு கிடச்சிருக்கிற அனுகிரகம் 2014லேருந்து பெரியவா கோவிலுக்கு வாலண்டியர் பண்ணி கைங்கரியம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு கிடைச்ச பெரிய அனுகிரகம் சார். இப்போது சாருக்கு இங்கே கோவில் வருதுன்னா நாங்கள் வரல, அவர் அழைச்சிட்டு வந்திருக்கார். இது வந்து ஒரு எங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரு ஃபேமிலி. இப்போது பெரியவா கோவில் ஃபேமிலின்றோம், அதே மாதிரி சார் ஃபேமிலி எல்லாம் ஒன்று தான். வெளிநாட்டிலேருந்து ஒரு 50 ஃபேமிலிஸ் வராங்க இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக. எங்கேயோ நடக்கிற கோவில் நாங்கள் ஏன் வரணும்னு கிடையாது. இது நம்ம சாருக்கு வந்திருக்கிற கோவில், அதனால் நாங்கள் வருவோம். எங்களுக்கு கிடச்சிருக்கிற அனுகிரகம்னு எல்லோரும் வந்துட்டுருக்கோம். சிவன் சார் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏணிப்படிகளின் மாந்தர்கள் புக் எழுதியிருக்கார். அதை தவிர அதில் பெரியவாளே சொல்லியிருக்கா, நான் வந்து இந்த மடம் அப்படின்னு வந்துட்டேன், சாச்சு பிறவிலிய ஞானி, என்னை விட பெரிய ஸ்திதியில் இருக்கான் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கார். அதனால் இது அனுகிரகம்னா என்னென்னா இதுதான் அனுகிரகம். சும்மா இதுன்னு இல்லாமல் எங்கேயோ ஓரத்தில் இருந்தாலும் சார் கூடவே இருக்காருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறையா விதத்தில் காமிச்சிருக்கா. மேஜிக்லாம் இல்லை, கோஇன்சிடென்டெல்லாம் நடக்கும், ஆனால் நடந்துடும் என்ன இதுவாக இருந்தாலும். இதுதான் பிளெஸ்ஸிங், இதுதான் ஹாப்பினஸ். இதுக்கு மேலே இப்படியே எனக்கு அப்புறம் என் பையன் அந்த மாதிரி அவங்களும் எல்லோரும் எடுத்து அடுத்த ஜென்ரேஷன் எடுத்து பண்ணுறது is the biggest blessing that we are hoping for.
நமஸ்காரம். நமக்கு பெரிய பாக்கியம் மகாபெரிவாளும் சிவன் சாரும் கொடுத்துருக்கிறது. இந்த நங்கைநல்லூரில் mahaperiyava பாதம் பட்ட இடங்களெல்லாம் இன்றைக்கி ஒரு கோவிலாக வந்துட்டுருக்கு. அதில் அவளுடைய தம்பிக்கு ஸ்ரீ சிவன் சாருக்கு இந்த யுக புருஷருக்கு கருங்கல்லையே யோக சபை வந்திருக்கு. பல நாடுகள்லேருந்து டிவோட்டிஸ்லாம் வந்திருக்கா, பக்தர்கள் வந்திருக்கா தரிசனத்துக்கு. நம்ம எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு அந்த பாக்கியத்தை ஸ்ரீ மகாபெரிவாளும் சிவன் சாரும் நமக்கு தரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்கே பொறுத்த வரைக்கும் சிவன் சாருக்கு மட்டும்தான் சன்னதி. மற்றபடி உற்சவர் சன்னதியில் மகாபெரிவாளும் மகாபெரிவாளுடைய பாதுகையும் வச்சுருக்கு. அதை தவிர சர்வசித்தி விநாயகர் அப்படின்னு பிள்ளையாருக்கு ஒரு சன்னதி இருக்குது. கன்னி மூலையில் பிள்ளையாருக்கு ஒரு சன்னதி.